Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல பிரசாதமா கொடுக்கக்கூடிய காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கப்பில் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா மொத்த ரேஷியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு கப்பு பச்சை அரிசி நானூத்தி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். அதை நல்லா தலை தட்டி எடுத்திருக்கேன், அதை இதுல கொட்டிடலாம். அதே கப்பில் முக்கா கப்புக்கு கொஞ்சம் கூடுதலா முன்னூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் இதுல போட்டுடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன், அதையும் இதுல போட்டு நல்லா தண்ணி ஊத்தி மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை மூணுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இந்த ஒரு இட்லியோட வெயிட் பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல இதனோட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. இந்த மாவு வச்சு நீங்க ஒரே இட்லியா கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்கிற டீ டம்ளர்ல நீங்க எண்ணெய் தடவிட்டு அதுலயும் ஊத்தி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலா இட்லி தட்டுலையும் ஊத்தி பண்ணலாம். அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்ப மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சு எடுக்கலாம். நீங்க கிரைண்டர்ல கூட போட்டு அரைக்கலாம். ஆனா இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி அரைக்க கூடாது, நல்லா கொர கொரப்பா இருக்கணும். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊத்தி நல்லா ரவை பக்குவத்துல அரைச்சு எடுத்துறேன். அதை ஒரு பவுல்ல ஊத்திடலாம். யாரெல்லாம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இந்த இட்லியை வாங்கி சாப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மீதி இருக்கிற அரிசி பருப்பை போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சு எடுத்துடலாம். அதையும் இந்த பவுல்ல வந்து ஊத்திடுவோம். அரைச்ச மாவு கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் என்கிட்ட கேட்டது எந்த மிக்ஸி நீங்க யூஸ் பண்றீங்கன்னு. விட்டமிக்ஸ் பிளண்டர் தான் யூஸ் பண்றேன். இது அமெரிக்கால காஸ்கோல கிடைக்குது. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப மாவு பாத்தீங்கன்னா நல்லா ரவை பக்குவத்துல அரைச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லா புளிக்க வச்சிடலாம். பன்னெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்ப இது கூடவே பதினஞ்சு கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதை ஒரு டேபிள் ஸ்பூன் இதுல போட்டுடலாம். பதினஞ்சு கிராம் அளவுக்கு சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருவோம். பதினஞ்சு கிராம் அளவுக்கு சுக்கு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருவோம். கிள்ளி வச்சிருக்க ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். நூறுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு எம்எல் அளவுக்கு நீங்க ரிஃபைண்ட் ஆயில் அப்படி இல்லைன்னா கடல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுதான் காஞ்சிபுரம் ஒரிஜினல் ரெசிபி. இது கூட நீங்க தேவைப்பட்டா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு கூட போடலாம். இப்ப மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு ரொம்ப கட்டியா இருக்கு. இப்ப இது கூட கொஞ்சோண்டு தண்ணி ஊத்திக்கலாம். இந்த பக்குவத்துல இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்துல இருக்கணும். மாவு ரொம்ப கட்டியா இருந்ததுன்னா இட்லி கொஞ்சம் ஹார்டா இருக்கும், தண்ணியா இருந்ததுன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த காஞ்சிபுரம் இட்லியை ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இதுல மருத்துவ குணம் நிறைய இருக்குது. உங்க வீட்டுல இருக்கிற டீ டம்ளர்ல எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு மாவை நல்லா முக்கா பதத்துல ஊத்தி விடுங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா மந்தார இலை அப்படி இல்லைன்னா வாழை இலை யூஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கால மந்தார இலைலாம் கிடைக்காது, வாழை இலை கிடைக்கும். ஆனா நான் இன்னைக்கு வாழை இலை எதுவும் யூஸ் பண்ணாம நல்லா ஸ்டீல் பவுல்ல இது போல ஊத்தி இருக்கேன். டீ டம்ளர்லயும் கிண்ணத்துலயும் நான் மாவு ஊத்தி ரெடியா இருக்கு. சின்ன டம்ளர் போட்டீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கோங்க. பெரிய கிண்ணத்துல இது போல ஊத்துனீங்கன்னா முக்கால் மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ஆகும். நடுவுல குக் ஆயிடுச்சான்னு செக் பண்றதுக்கு நைஃபை வச்சு குத்தி பாத்துக்கோங்க. டம்ளர் கிண்ணெல்லாம் எனக்கு வேணாம், இது போல நான் இட்லி பாத்திரத்துல ஊத்துறேன் அப்படின்னா இது போல இட்லியாவே ஊத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டம்ளர்ல ஊத்தும் போது வாழை இலை அப்படி இல்லைன்னா மந்தார இலை யூஸ் பண்ணுங்க, இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இட்லி நல்லா வெந்து வெடிச்சு வந்திருக்கு. இப்ப இதை நல்லா கத்தி போட்டு ரவுண்டா ஒரு சுத்து சுத்தி எடுத்துருங்க. எண்ணெய் இல்லாம நீங்க வாழை இலை போட்டிருந்தீங்கன்னா அப்படியே நீங்க கவுத்தாலும் ஈஸியா வந்துடும். இப்ப நல்லா டேப் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயா வெளியே வருது பாருங்க. பெரிய இட்லி நல்லா வெந்துடுச்சு. ரவுண்டா காஞ்சிபுரம் இட்லி போல கட் பண்ணிடலாம். நான் கொடுத்திருக்க இட்லியோட ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து பத்து பேர் வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். இந்த இட்லி கூட இட்லி பொடி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இட்லி பொடி ரெசிபி நம்ம பேஜ்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க.